வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஜனவரி மாதம் வியாழக்கிழமை 9ஆம் தேதி 9/1/2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:33 வந்து ஸ்டார்ட் ஆயிருது. திதி இன்று பிற்பகல் 12 மணி 4 நிமிடம் வரை தசமி திதி. அதற்கு பிறகு ஏகாதசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று மாலை 3 மணி 5 நிமிடம் வரை பரணி நட்சத்திரம். அதற்கு பின்பு கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் மாலையில் சாயந்தரம் 3 மணி 5 நிமிடம் வரை சித்த யோகம். அதற்கு பின் மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று மாலை 5 மணி 25 நிமிஷம் வரை சாத்தியம் நாம யோகம். அதற்கு பிறகு சுபம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 1 மணி 10 நிமிடம் வரை தைத்துளம். அதற்கு பிறகு 12 மணி 5 நிமிடம் வரை கரசே கரணம். அதற்கு பிறகு இரவு 11 மணி 5 நிமிடம் வரை வணிசை கரணம். பின்பு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 3 மணி 5 நிமிடம் வரை அஸ்த நட்சத்திரம். அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 10 மணி 30 நிமிஷத்துலேருந்து 11 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12 மணி 30 நிமிஷத்துலேருந்து 1 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 6 மணி 30 நிமிஷத்துலேருந்து இரவு 7 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை குரு ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் மதியம் 1 மணி 30 நிமிடத்திலிருந்து சாயந்தரம் 3 மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் 9 மணிலேருந்து 10 மணி 30 நிமிடம் வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி 30 நிமிடம் வரை இருக்குது. சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். தெற்கு திசை நோக்கி பயணம் வர்றவங்க கொஞ்சமாக ஒரு உச்சந்தலையில் வந்து ஒரு 2 சொட்டு தைலத்தம் ஆயில் வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து தடையில்லாமல் நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அதை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முருகர் வழிபாடு பண்ணலாம், குரு பகவான் வழிபாடு பண்ணலாம், சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம். அதே போல் இன்றைக்கி விரதம் வந்து கார்த்திகை விரதம் அப்படிங்கிறதுனால கட்டாயமாக நம்ம வந்து அனைவருமே முருகர் வழிபாடு பண்ணுவோம். இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து கிணறு, குளம் அதெல்லாம் வந்து சீரமைக்கிறதுக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, குளம் வெட்டுறதுக்கு இந்த இன்னைக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. விரதம் இருக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. விதைகள் விதைக்கிறதுக்கு, நெல்மணிகள் விதைக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.